வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திடீர்னு டெல்லி வந்து புறப்பட்டு வந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த செய்திக்கு பிறகு ஏகப்பட்ட இந்த காசிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறது, அது வந்து சமூக வலைதளத்தில் நிறைய பார்க்க முடிஞ்சிச்சு. ஒருத்தர் என்ன சொன்னார் அப்படின்னா, அண்ணாமலையை பிடிக்காத ஒருத்தர் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை வந்து அவருடைய தலைமையில் பாஜக ஒரு தொகுதியை கூட ஜெயிக்கல, அதனால டெல்லியில வந்து அவரை திட்ட வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை பிடிச்சவர் 3-2% 11 விழுக்காடாக ஓட் பேங்கை வந்து உயர்த்திருக்காரு, அதுக்கு பாராட்ட தான் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு ஒருத்தர். இது மாதிரி நிறையா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க சொன்னாங்க. புதிய அமைச்சரவையில் அண்ணாமலைக்கு வந்து இடம் இருக்கு, அதனால அது குறித்து விவாதம் நடத்துவதற்காக தான் டெல்லி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொன்னாங்க. இன்னொரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, டெல்லி அரசியல் தேசிய அரசியலுக்குள்ள வந்து அண்ணாமலை போக போறாரு, அதனால தமிழக பாஜகவுடைய தலைவர் பொறுப்பு வேற யாருக்காவது கொடுக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, என்டிஏ கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் இந்த கூட்டம் வந்து நடக்குது. இந்த கூட்டத்தில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் இவங்களுக்கெல்லாம் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாநில தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அழைப்பின் பேரில் தான் அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோங்க. ஒருவேளை அண்ணாமலைக்கு வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கிடைச்சிச்சுன்னா, ராஜ்யசபா எம்பியாக அவர் பதவி எடுத்துக்கிட்டு அது மூலமாக சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தனி பெரும்பான்மையோட bjp ஆட்சிக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுக்கு கேபினெட்ல பதவி கொடுக்கணும், மினிஸ்டர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஆனால் இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுனால கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மினிஸ்ட்ரியில இடம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்கு. அதனால அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டெல்லி அரசியலுக்கு அவர் வந்து தேவை கிடையாது, தமிழக அரசியலுக்கு தான் அவர் வந்து தேவை. 2026 தேர்தல் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய நிலைப்பாடாகவும் இருக்கு. ஒருவேளை அவருக்கு இது எல்லாத்தையும் தாண்டி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுச்சுன்னா தமிழக மாநில தலைவராக அவர் இருக்க முடியாதா? bjp ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல அந்த விதி இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கிஷன் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து சுற்றுலாத்துறை மினிஸ்டராக இருந்தார்னு நினைக்கிறேன். வடகிழக்கு அந்த ரீஜியன்ல சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துவதற்கான ஒரு மினிஸ்டராக அவர் வந்து இருந்தார் கிஷன் ரெட்டி அவர்கள். அவரே தான் தெலுங்கானா பாஜகவுடைய மாநில தலைவராகவும் இருக்காரு. இந்த தேர்தலில் தெலுங்கானா வேற லெவல் 10, 18, 19% இருந்து 35 விழுக்காடாக உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 8 தொகுதிகளை வந்து bjp தெலுங்கானால வந்து ஜெயிச்சிருக்கு. அந்த தெலுங்கானாவுடைய மாநில தலைவர் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் தான். ஸோ சென்ட்ரல் மினிஸ்டராகவும் இருந்துட்டு மாநில தலைவராகவும் இருக்க முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலையை தமிழக அரசியல் களத்திலிருந்து இப்போதைக்கெல்லாம் வந்து அப்புறப்படுத்த மாட்டாங்க, வெளியே வந்து எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அண்ணாமலையுடைய சேவை தமிழக பாஜகவுக்கு தேவை அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக்கு ஜாம்பவான் லெஜண்ட் வந்து நேற்று ரிட்டையர் ஆயிருக்காரு. கால்பந்து இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய கால்பந்து டீமுடைய கேப்டன் சுனில் சேத்ரி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நேற்று ரிட்டையர் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு. இன்டர்நேஷ்னல் கேம்ஸில் 94 கோல்ஸ் வந்து அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு, அவருக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் T20 games வந்து நடந்துக்கிறதுக்கு பார்த்தீங்களா, பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் கிரிக்கெட் கேமுங்க. பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் கிரிக்கெட் கேமு. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா America, United States of America ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து டிராவ் ஆகி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஓவர் நடந்து அந்த சூப்பர் ஓவரில் அமெரிக்கா ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நல்லா இருந்துச்சு அந்த மேட்சை பார்க்கும்போது, ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காலாம் கிரிக்கெட்டே விளையாட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிரிக்கெட் டீமை வந்து நம்ம தேடி பார்க்கும்போது, உள்ளே போய் பார்க்கும்போது அதில் மேக்சிமம் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. அமெரிக்கா டீமில் ஒருத்தர் பவுலிங் போட்டார். யார் அப்படின்னா சௌரவ் நெட்ரவால்கர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பவுலிங் போட்டாருங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 இந்தியாவில் அண்டர் 19 வேர்ல்டு கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர்ல்டு கப்பில் நம்ம இந்தியா டீம் சார்பாக விளையாண்டவர் தான். இந்தியா பாகிஸ்தான் இடையே அண்டர் 19 2010 ஒரு கேம் நடந்துச்சு. அந்த கேமில் இந்தியா வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. அப்போ பாபர் அசாம் இருக்காருல்ல, இப்போ பாகிஸ்தானுடைய கேப்டன், அவர் வந்து அப்போ அந்த அண்டர் 19 பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமில் வந்து இருந்தார். அந்த கிரிக்கெட் டீம் பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சிச்சு. அந்த டீமில் இப்போ இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய அந்த பவுலர் இருக்கார்ல, அவர் அப்போ இந்தியாவில் வந்து இருந்தார். 2014-15 காலகட்டத்தில் இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போய் அங்கே வந்து செட்டில் ஆகி அங்கே இருக்கக்கூடிய கிரிக்கெட் டீமில் வந்து சேர்ந்து இப்போ அவங்க வந்து இப்போ வந்து ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ரொம்ப நல்லா விளையாண்டாங்க United States of America. Okay, அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா இந்த கேபினெட் குறித்து சில செய்திகளை பார்க்க முடியுது. இப்போ கரண்டாக அமைச்சராக இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, பாஜகவுடைய அமைச்சர்கள் இருக்காங்களே, அந்த அமைச்சர்களில் 19 அமைச்சர்கள் வந்து இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. 19 மினிஸ்டர்ஸ் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ அந்த 19 மினிஸ்டர்ஸ் இந்த இடத்துக்கு புது முகங்களை வந்து இந்த வாட்டி போடுவதற்கு பாஜக ஆலோசனை நடத்தி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சுஷ்மா சுவராஜ் இருக்காங்க பார்த்தீங்களா, சுஷ்மா சுவராஜ் அவர்களுடைய மகள் பாசுரி சுவராஜ் அவர்கள் இந்த வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. அவங்க வந்து மினிஸ்டராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சுரேஷ் கோபி இருக்கார் பார்த்தீங்களா, திருச்சூர் தொகுதியில் வந்து ஜெயிச்சார்ல, கேரளாவில் ஃபர்ஸ்ட் டைம் பாஜக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ சுரேஷ் கோபிக்கு மினிஸ்ட்ரியில் வந்து இடம் வந்து கொடுத்தா கேரளாவில் இன்னும் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மேலிடம் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய ஆலோசனை வந்து நடந்துட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒடிசால bjp ஆட்சி அமைச்சிருக்குல்ல, தர்மேந்திர பிரதானை வந்து ஒடிஷால வந்து முதலமைச்சராக போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா தர்மேந்திர பிரதான் பார்த்தீங்கன்னா ஒடிஷால எம்பி தேர்தலை போட்டிட்டு அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. bjpக்கே தனி பெரும்பான்மைக்கு இப்போ வந்து எம்பிக்கள் இல்லை. அப்போ தர்மேந்திர பிரதான் எம்பி தேர்தலில் வெற்றி பெற்ற ஒருத்தரை அந்த பதவியை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு இங்கே வந்து முதலமைச்சராக பாஜக அப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.